Hi viewers, welcome back to channel brand படி. நாங்கள் இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லி சொன்னோம்னா, யாழ்ப்பாணத்தில் திறக்கப்பட்டிருக்க பிரம்மாண்டமான ஒரு மெத்த கடையை தான் பார்க்க போகிறோம். இவங்களோட பேர் வந்து பார்த்தோம்னா ஸ்ப்ரிங் பால் மெட்ரஸ். இவங்க வந்து பார்த்தோம்னா ஸ்ரீலங்காவில் நிறைய இடங்களில் வந்துட்டு மிக ஒரு பிரபல்யமான ஒரு மெட்ரஸாக வந்துட்டு இவங்க இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்துக்கு உரிய அடையாளங்களோட வந்துட்டு திறந்திருக்கிறாங்க. இவங்களோட கடை எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சத்திர சந்தையில் அன்னை நாகா ஃபுட் சிட்டிக்கு மேலே தான் இவங்கடை இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே தெரியும், ஸ்ப்ரிங் பால் மெட்ரஸ்ன்னு சொல்லி இவங்களோட அந்த பிரம்மாண்டமான இந்த கடை வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இவங்க நிறைய அந்த அதாவது வந்துட்டு ஆரோக்கியமான மெத்தைகள் வந்து வழங்குறாங்க. இன்னும் சரியாக சொல்ல போனால் பேக் பெயின் இருக்கிற ஆட்கள், மற்றது வயசான ஆட்கள், அவங்களுக்காக வந்து விசேடமாக தயாரிக்கப்பட்ட நிறைய மெட்ரஸ் வந்துட்டு இவங்க கிட்ட இருக்கு. இதை விட வந்து பார்த்தோம்னா எல்லாம் வந்து ஹை குவாலிட்டியோட அதே நேரம் அதே நேரம் மெட்ரஸ் மட்டும் இல்லாமல் பெட், மற்றது தலையாணின்னு சொல்லி நிறைய விடயங்களோட வந்துட்டு இவங்ககிட்ட இருக்குது. அதோட அதோட நிறைய டிஸ்கவுண்ட் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாத்தையும் தான் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி போய் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஓகே மகளே, இப்போ நாங்கள் வந்துட்டு அவங்களோட ஷோரூமுக்குள்ளே வந்துட்டோம். காட்சியெல்லாம் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு கிங் சைஸ் பெட் தான் கூட வச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் முன்னுக்கு வந்தோடனே இருக்குது. அதை விட வந்து பார்த்தோம்னா இவங்களோட பிராண்ட் ஸ்ப்ரிங் பாலாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து யாழ்ப்பாணத்துக்கு அதுவும் தமிழில் வந்துட்டு பேர் வச்சிருக்காங்க நிலா. அதாவது வந்து நிலான்னு சொன்னால் தெரியும், அழகான ஒரு நிம்மதியான தூக்கம் வேற இரவுலான அதுக்கே அதை வந்துட்டு தான் காட்டுற வழியே நிலா பேரில் தான் வச்சிருக்காங்களாம். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் நிறைய விடயங்கள் இருக்குது. அதுலேயும் இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கிங் சைஸ் பெட். ஸோ இது வந்துட்டு நிறைய பர்பஸாக இருக்காம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லாம் கிங் சைஸ்லேயே வேறு வேறு கலர்ஸில் வந்துட்டு இருக்குது. ஸோ இதை பிரிக்கெட்டு பார்ப்போம்.
இந்த மெட்ரஸை பார்த்தீங்கன்னா இது வந்து கிங் சைஸ், ஆறுக்கு ஆறு சைஸ். இது வந்து ஆறுக்கு ஆறில் வந்து டென் இன்ச் ஸ்மார்ட் மெட்ரஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணலாம். ஆர்த்தோபெட்டிக், அதாவது வயசான ஆட்கள் பேக் பெயின் இஷ்யூ இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடிய மெட்ரஸ் தான் இந்த மெட்ரஸ்.
இந்த மெட்ரஸுக்கு அடுத்த இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இதுவும் வந்துட்டு கிங் சைஸ் மெட்ரஸ் தான். ஆனால் வந்துட்டு இதில் என்ன அட்வான்டேஜ்னா பிலோ டோப் வந்துட்டு ஆட் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ பிலோ டோப்னு சொன்னால் என்னென்னு கேட்டு பார்ப்போம்.
பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் வந்து டுவெல் இன்ச்சஸ். இது வந்து டுவெல் இன்ச்சஸ்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா வந்து நாங்க பிலோ டாப் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கோம். கூடுதலாவே எங்களோட மெட்ரஸ் எல்லாமே வந்து ஸ்கின் கேருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்ஃபெக்ஷன் எதுவுமே வராது. இது மட்டும் இல்லாம இது பாத்தீங்கன்னு சொன்னா லக்ஸரி மெட்ரஸ். இதோட சாஃப்ட்னஸ் வந்து கூடுதலா இருக்கு.
மற்றது வந்து பார்த்தோம்னா இந்த மெட்ரஸ் என்ன சிறப்புன்னு சொல்லி சொன்னால் இது வந்துட்டு நிறைய வயசான ஆட்களும் சரி, மற்றது உடலில் வந்துட்டு வருத்தங்கள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. முக்கியம் சொல்ல போனோம் என்றால் முதுகு நோவல், மற்றது இடுப்பு நோவல், பேக் பெயின் நோவல், இதோட வந்துட்டு நிறைய பேருக்கு அந்த அந்த முள்ளந்தண்டு வந்துட்டு நேராக வந்துட்டு படுக்கிறதுக்கான தேவைகள் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட எல்லாருக்கும் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். அதோட வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்து ஏன் உங்களுக்கு தேவையான மெட்ரஸை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதோட வந்துட்டு இவங்க வந்துட்டு நிறைய குவாலிட்டியாக கொடுக்குறாங்க. குவாலிட்டின்னு சொல்லி சொன்னோம்னா கிட்டத்தட்ட பத்து வருஷம் வரைக்கும் வாரண்டி கொடுக்குறாங்க. ஸோ அவ்வளோ தூரத்துக்கு இவங்க இந்த மெட்ரஸில் வந்து குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு ஃபீல் பண்ணக்கூடிய என்னன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு மெட்ரஸும் வந்துட்டு ஒவ்வொரு ஒரு விதமாக இருக்குது. அதை விட வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து சொல்கிறாங்க தாங்க தான் வந்து ஸ்ரீ அதாவது ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்திலேயே மிக குறைஞ்ச விலைக்கு வந்துட்டு இப்போ மெட்ரஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதோட வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. சரியாக சொல்ல போனோம்னா இருபத்தஞ்சு வீதம் வந்து ஆஃபர். இருபத்தஞ்சு வீதம்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட காவாசி காசு வந்துட்டு இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் ஃப்ரீ, அதாவது வந்து டிஸ்கவுண்ட்ல இருக்குது. ஸோ இதால் வந்துட்டு உங்களுக்கு என்னென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இப்போ ஒரு நாலு மெட்ரஸ் வாங்குற இடத்துல ஒரு அஞ்சு மெட்ரஸாக வாங்கலாம். ஸோ அப்படி என்ன சொன்னால் நீங்கள் உடனே ஓடி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வேணிக் கொள்ளலாம். என்ன சொல்லி சொன்னால் முன்னுக்கு வர்ற ஆட்களுக்கு நிறைய மெட்ரஸ் வாங்குறது ஆப்ஷன் கூட இருக்கும். ஸோ அதுக்காக வந்துட்டு இப்போ ஓடிய வந்து வாங்க சொல்லி இங்கே ரெக்கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கணும். அடுத்து இவங்க இந்த மெட்ரஸ் தாண்டி இவங்க பார்த்தோம்னா இவங்க வந்து பெட்டும் கொடுக்குறாங்க. பெட்டுன்னு சொல்லி சொன்னோம்னா இந்த மெட்ரஸ் வந்துட்டு கிங் சைஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கிங் சைஸ் எல்லாம் வந்துட்டு பெட்டும் கொடுக்குறாங்க. பெட்லேயும் வந்து பார்த்தோம்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபினிஷிங். இதுலேயும் வந்து பார்த்தோம்னா இப்போ நாங்கள் பார்க்குறது வந்துட்டு வெல்வெட் ஃபினிஷிங். வெல்வெட்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான ஒரு ஃபீல் வரும்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஃபினிஷிங் கொடுக்குறாங்க. அடுத்து இங்கே வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு இன்னொரு விதமான ஃபினிஷிங். அதை விட வந்து உங்கள்கிட்ட நிறைய கலர்ஸ் வந்துட்டு இருக்குது. இப்போ வெல்வெட்லேயும் சரி, இல்லை இப்போ நாங்கள் காட்டக்கூடிய இந்த மாதிரியான டிசைன்லேயும் சரி, நீங்கள் வந்து சொல்லி சொன்னால் நிறைய கலர்ஸ், நிறைய பேட்டர்ன், அதோட நிறைய ஆப்ஷன் வந்துட்டு உங்களுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து சொல்கிறாங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வாங்க பண்ணு. அடுத்து வந்து பார்த்தோம்னா இவங்களுடைய அந்த பில்லோ, பில்லோவில் வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு ஜெல் பில்லோ. அடுத்து இது வந்து பார்த்தோம்னா ஆர்டினரி பில்லோ. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தோம்னா இவங்ககிட்ட ரெண்டு கேட்டகரியுமே வந்துட்டு இங்கே இருக்குது.
இதுதான் வந்து எங்களோட ஜெல் பிலோ. பாத்தீங்கன்னு சொன்னா மைக்ரோ ஃபைவ். இது வந்து கூடுதலாவே வந்து ஸ்கின் கேருக்கு ஏத்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து ஜெல் பிலோ. உங்க கூடுதலாவே தலைவலி, கழுத்து வலி அப்படி உள்ள ஆட்களுக்கு வந்து இது ஸ்கின்னுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். இதோட பிரைஸ் வந்து நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா. ரெண்டுக்கு மேல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம்.
அடுத்து வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய அடுத்த தயாரிப்பான சோஃபா செட். இப்போ சோஃபா செட்லேயும் வந்து பார்த்தோம்னா இவங்க கிட்ட த்ரீ டூ ஒன்னு சொல்லி இந்த மாதிரியான செட் வந்துட்டு இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ சோஃபா செட்லேயும் வந்து நீங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நிறைய ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கும் ப்ரீமியமான குவாலிட்டிலையும் வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு மெட்ரஸ் வாங்கும் போது இதே மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கொள்ளலாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு சோஃபா செட்ல இருந்து பார்க்கணும். இதில் வந்து பார்க்க என்ன மாதிரி குவாலிட்டின்னு சொல்லி தெரியுது. மற்றது இந்த ஸ்ட்ரக்சர், அதாவது மெட்டீரியல்லாம் வந்து பார்த்தோம்னா அதாவது தேக்கில் வந்து போட்டிருக்காங்க. அதை விட இப்போ நம்ம வச்சக்கூடிய இந்த ஃபைபர் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அந்த தொட்டு பார்க்க நல்ல ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஹை குவாலிட்டியில் ஒரு ப்ரீமியமாக வந்துட்டு இப்போ கொடுத்துருக்காங்க. ஓகே மக்களே, நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான மெத்தக்கடையான ஸ்ப்ரிங் பால் மெட்ரஸுக்கு வந்துட்டு பார்த்தோம். ஸோ இவங்களில் வந்து பார்த்தோம்னா சொன்னால் நிறைய விடயங்களை பற்றி இங்கே தெரிஞ்சு கொண்டிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நீங்களும் தெரிஞ்சு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இவங்க வந்து பத்து வருஷம் வாரண்டியோட இந்த மெட்ரஸ் கொடுக்குறோம். அதை விட வந்து நீங்கள் இப்போ வந்து வாங்கும்போது இருபத்தஞ்சு வீதம் வந்துட்டு பார்த்தோம்னா விலக்கழிவு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதால் வந்து நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா உடனே ஓடி வந்து இந்த இடத்துல காட்சி அறையில் வந்து பார்த்து ஃபீல் பண்ணி என்னமா இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அதுக்கு பிறகு நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். ஸோ இதுக்காக வந்துட்டு நான் உங்களுக்கு தெரியப்படுத்தினால எனக்கும் சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் இந்த காணொலியை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதோட வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதை இப்படி ஒரு கடை திறந்துருக்காங்கடா, நிறைய ஆப்ஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. அதோட ப்ரீமியமான மெட்ரஸ் வந்து விலை குறைவாக வந்து கொடுத்துருக்காங்க. யாழ்ப்பாணத்துலேயே குறைவான விலையில இங்கே மெட்ரஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஸோ நிறைய பேருக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து வயசான ஆட்கள், உடம்பு இல்லாத ஆட்களுக்கும் கட்டாயம் வந்து ரெக்கமெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாங்கள் நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் நம்புறேன். அதோட இவங்களுடைய கண்டெக்ட் டீட்டெயில்ஸ் மற்றது வந்து இந்த கடையின் லொக்கேஷன் எல்லாத்தையும் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் அடுத்ததாக இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.